இந்தியாவை பொறுத்த வரைக்கும் செவன் சீட்டர் கார்களுக்கான டிமாண்ட் எப்பவுமே அதிகமா இருந்துட்டு தான் இருக்கு. எல்லா கார் நிறுவனங்களும் அவங்களுடைய எஸ்யூவிஸ்ல செவன் சீட்டர் வெர்ஷன் வச்சிருக்காங்க. வெளியிலிருந்து பார்க்கும்போது செவன் சீட்டர் கார்கள் அதிகமா இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதினைந்து கார்கள் செவன் சீட்டர் வெர்ஷன்ல சாலிடா அவைலபிளா இருக்கு. இந்த பதினைந்து செவன் சீட்டர்ஸ்ல விற்பனையில எந்தெந்த செவன் சீட்டர் எந்தெந்த இடத்தை பிடிச்சிருக்கு, அது எதனால அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க மார்க்கெட்ல ஒரு செவன் சீட்டர் பாக்குறீங்க அப்படின்னா இந்த ரேங்கிங்ஸை பொறுத்து உங்களுடைய பையிங் டிசிஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த கவுண்ட் டவுன்ல முதல்ல நாம பார்க்க போறது மாருதி சுசுகி இன்விக்டோ. பதினைந்தாவது இடத்தை பிடிச்சு கடந்த மாதம் நூத்தி தொண்ணூத்தி மூன்று கார்கள் விற்பனையாயிருக்கு. செவன் சீட்டர் செக்மெண்டோட கிங்கான இனோவாவுக்கு அப்கிரேடட் வெர்ஷனா ஹை கிராஸை லான்ச் பண்ணாங்க. இந்த ஹை கிராஸ்க்கு மாருதி சுசுகியோட வெர்ஷனா இன்விக்டோவை லான்ச் பண்ணாங்க. ஆனா ஸ்ட்ராங் ஹைபிரிட் டெக்னாலஜியோட கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய் பிரைஸ் பாயிண்ட்ல இந்த கார் இருக்கிறதுனால மக்கள் இன்விக்டோவை அதிகமா விரும்பி வாங்கல. ஹை கிராஸோட ரீபேஜ்டு வெர்ஷன் அப்படிங்கிறதுனால எந்த விதமான பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இல்லை இன்விக்டோவை பொறுத்த வரைக்கும். மாருதி சுசுகி பேட்சிங் தவிர இந்த காரும் ஒரு சாலிடான செவன் சீட்டர் பேக்கேஜ் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. உங்களுக்கு அருகில மாருதி சுசுகி டீலர்ஷிப் தான் இருக்கு மற்றும் டொயோடாவோட ஹையஸ்ட் புக்கிங் மற்றும் வெயிட்டிங் பீரியட் தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்விக்டோவை பை பண்றதுல எந்த விதமான தவறும் இல்ல. நம்ம லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது ஹியூண்டே நிறுவனத்தோட அல்கசார். கடந்த மாதம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கார்கள் விற்பனையாகி செவன் சீட்டர் ரேங்கிங்ஸ்ல பதினாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஹியூண்டே அல்கசாரை ஒரு மியர் கிரெட்டாவோட எக்ஸ்டென்ஷனா மட்டும் பார்க்காம ஒரு பிரீமியம் காரா ப்ரொஜெக்ட் பண்ண நினைக்கிறாங்க ஹியூண்டே நிறுவனம். இதன் காரணமா பேஸ் வேரியன்ட் எதுவுமே இல்லாம ஸ்டார்டிங் பிரைஸே கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் இருக்கு ஹியூண்டே அல்கசாரை பொறுத்த வரைக்கும். சன்ரூஃப், அலாய் வீல்ஸ், பெரிய டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பேஸ் வேரியன்ட்ல இருந்தே ஃபுல்லி லோடட் வேரியன்ட் கொடுக்குறாங்க. பட் ஹியூண்டே எதிர்பார்த்த அளவுக்கு அல்கசார் சக்சஸ் பெறல. இதன் காரணமா இப்போ ஃபேஸ் லிஃப்ட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க ஹியூண்டே நிறுவனம். One point five litre turbo petrol engine மற்றும் one point five litre turbo diesel இன்ஜினோட நிறைய ஃபியூச்சர் அடிஷன்ஸ் மற்றும் ஃபேஸ் லிஃப்டோட லான்ச் பண்ணவிருக்காங்க ஹியூண்டே நிறுவனம். நீங்க லேட்டஸ்டான ஒரு செவன் சீட்டர் பாக்குறீங்க, அதுவும் ஹியூண்டேயோட ரிலையபிலிட்டியோட வேணும் அப்படின்னா அல்கசார் ஃபேஸ் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது Tata Safari. Tata Safari launch ஆன சமயத்திலிருந்தே மாதா மாதம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கார்களுக்கு மேல விற்பனையாகும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு கார்கள் விற்பனையாயிருக்கு. எக்கச்சக்கமான அப்கிரேடோட ரீசெண்டா தான் டாடா சஃபாரியோட லேட்டஸ்ட் வெர்ஷனை லான்ச் பண்ணாங்க. பட் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய சேல்ஸ் பிக்கப் இல்ல டாடா சஃபாரிக்கு. ரெகுலரா விற்பனையாகிற அதே நம்பர்ஸ் தான் விற்பனையாகுது. இதற்கு முக்கியமான காரணம் டாடாவோட சர்வீஸ் கன்சர்ன் தான் சொல்லப்படுது. மேலும் டாடா சஃபாரியோட டாப் அண்ட் வேரியன்ட்ஸ் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல போறதுனால அந்த அளவுக்கு பிரைஸ் பே பண்ற கஸ்டமர்ஸ் ஸ்பெசிபிக்கா நல்ல ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட்டை எதிர்பார்ப்பாங்க. டாடா நிறுவனம் இந்த இஷ்யூஸை சால்வ் பண்ணாங்க அப்படின்னா சஃபாரி ஒரு சாலிடான பேக்கேஜ். இன்ஃபேக்ட் பட்ஜெட் பிரைஸ்ல ஒரு லேண்ட் ரோவர் குவாலிட்டியில கார்ஸை ப்ரொடியூஸ் பண்றாங்க. பன்னிரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது எம்ஜி ஹெக்டர் பிளஸ். ஹெக்டரோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷனான இந்த ஹெக்டர் பிளஸ் எம்ஜி ஹெக்டரோட கம்பேர் பண்ணும்போது பிரைசிங்ல பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாயிலிருந்து இந்த காரோட ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு. பெட்ரோல் மற்றும் டூ லிட்டர் டீசல் இன்ஜினோட டிஃபரண்ட் டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. ஒரு ஃபீச்சர் பேக்டு செவன் சீட்டர் வேணும் அப்படின்னா எம்ஜி ஹெக்டர் பிளஸ் தவிர வேற எந்த காரும் இருக்க முடியாது.
இந்த செக்மெண்ட்லேயே பெரிய டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், எக்கச்சக்கமான லக்ஸுரி ஃபீச்சர் அப்படின்னு ஹெக்டர் பிளஸ்க்கு பாசிட்டிவ்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது டொயோடா ரூமியான். ரூமியானை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கார்கள் விற்பனையாகி பதினோராவது இடத்தை பிடிச்சிருக்கு. எர்டிகாவோட ரீபேஜ்டு வெர்ஷனா டொயோடாவோட அஃபோர்டபுள் செவன் சீட்டரா இந்த காரை லான்ச் பண்ணிருக்காங்க. Build quality, fit and finish மற்றும் கம்ஃபர்ட்ல எர்டிகாவுக்கு எந்த விதமான சேஞ்சும் இல்லாம அதே காரை நீங்க எதிர்பார்க்க முடியும். டொயோடா லோகோ மற்றும் அடிஷனல் சர்வீஸ் சப்போர்ட்டை தவிர எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை இந்த ரூமியானையும் எர்டிகாவையும் கம்பேர் பண்ணும்போது. அடுத்து நாம பார்க்க போறது ரெனோ ட்ரைபர். இந்தியாவோட அஃபோர்டபுள் செவன் சீட்டரான ரெனோ ட்ரைபர் கடந்த மாதம் ரெண்டாயிரத்தி நூத்தி பதினாறு கார்கள் விற்பனையாகி பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த என்டையர் செக்மெண்ட்லேயே one of the clever packed car அப்படின்னு ரெனோ ட்ரைபரை சொல்லலாம். இதற்கு முக்கியமான காரணம் சப் ஃபோர் மீட்டர் சைஸ்லேயே செவன் சீட்டர் ப்ரொவைட் பண்ணாலும் ரொம்பவே கிராம்ப்டா இல்லாம இனஃப் ஸ்பேஸ் கொடுக்குது Renault Triber. One litre petrol இன்ஜினை தவிர இந்த காருக்கு வேற எந்த டவுன் சைடும் கிடையாது. குளோபல் என்கேப்லயும் ஃபோர் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் வாங்கியிருக்கு ரெனோ ட்ரைபர். ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது டொயோடா ஃபார்ச்சுனர். இந்தியாவோட பட்ஜெட் செவன் சீட்டரை விட அதிகபட்சமா விற்பனையாகுது இந்தியாவோட காஸ்ட்லியஸ்ட் செவன் சீட்டரான டொயோடா ஃபார்ச்சுனர். ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கார்கள் விற்பனையாகி ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் பிரைஸ் பாயிண்ட்ல இருந்தாலும் விஐபிஸ் மற்றும் பாலிட்டிஷியன்ஸ் இந்த காரை விரும்பி வாங்குறதுனால சாலிடான நம்பர்ஸ்ல விற்பனை ஆகுது. நம்ம லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது மாருதி சுசுகியோட எக்ஸ்எல் சிக்ஸ். எர்டிகாவோட ஸ்டைலைஸ் பண்ணப்பட்ட வெர்ஷன் தான் அப்படின்னாலும் எக்ஸ்எல் சிக்ஸுக்கு பிளாக் இன்டீரியர் மற்றும் டிஃபரெண்டான ஃப்ரண்ட் ஃபேஸியா ஒரு தனி லுக்கையே கொடுக்குது. இதன் காரணமா மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு கார்கள் விற்பனையாயிருக்கு. நம்ம லிஸ்டிங்ல எட்டாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. நீங்க எர்டிகா ட்ரை பண்றீங்க, ஆனா ஒரு ஸ்போர்ட்டியான லுக்கிங் கார் வேணும் அப்படின்னா X L six styling quotient increase பண்ணியும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது மஹேந்திராவோட எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ. ஐயாயிரத்தி எட்டு கார்கள் விற்பனையாகி மஹேந்திராவோட எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மஹேந்திரா நிறுவனம் ரீசெண்டா பல ஸ்பெஷல் எடிஷன்ஸை இந்த எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓக்கு லான்ச் பண்ணிட்டு வராங்க. இன்னுமே லான்ச் ஆன சமயத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த காருக்கு டிமாண்ட் கண்டினியூ ஆகுது. இந்த பிரைஸ் பாயிண்ட்ல பவர்ஃபுல்லான டீசல் மற்றும் பெட்ரோல் இன்ஜின்ஸ் ப்ரொவைட் பண்றதுனால வேல்யூ ஃபார் மணி காராகவும் இருக்கு எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ. அடுத்து நாம பார்க்க போறது கியா காரன்ஸ். செவன் சீட்டர் செக்மெண்ட்டுக்கு லேட்டா கியா இந்த காரை கொண்டு வந்திருந்தாலும் இந்த செக்மெண்ட்ல மற்ற கார்களை கம்பேர் பண்ணும்போது நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது கியா காரன்ஸ். ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினாறு கார்கள் விற்பனையாகுது. எர்டிகா போன்ற கார்ல இருந்து அப்கிரேட விரும்புறவங்க இந்த காரை ஃபர்ஸ்ட் சாய்ஸா சூஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கியா காரன்ஸோட ரேஞ்ச் இருக்கு. ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது மஹேந்திராவோட பொலிரோ. மஹேந்திரா பொலிரோ மற்றும் பொலிரோ நியோ இந்த இரண்டு கார்களும் ஒன்று சேர்ந்து எட்டாயிரத்தி இருபத்தி ஆறு கார்கள் விற்பனையாயிருக்கு. சர்ப்ரைசிங்லி ஒரு சப் ஃபோர் மீட்டர் எஸ்யூவியா இருந்தும் செவன் சீட்டரை ப்ரொவைட் பண்றாங்க. ரியர் சீட் சைட் ஃபேசிங்ல இருக்கிறத தவிர வேற எந்த பிரச்சனையும் இல்லை மஹேந்திரா பொலிரோவுக்கு. எம் ஹாக் இன்ஜின், டீசென்டான டீசல் மைலேஜ் மற்றும் நல்ல பவரும் கொடுக்குது. நம்ம லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது டொயோடா இன்னோவா. எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கார்கள் விற்பனையாகி நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. கிளாசிக்கான இன்னோவா கிறிஸ்டா மற்றும் ஹை கிராஸ் இந்த ரெண்டு கார்களும் ஒன்று சேர்ந்து இவ்வளவு நம்பர்கள் விற்பனையாகுது. நம்ம லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது மாருதி சுசுகியோட ஈகோ.
ஈகோவோட செவன் சீட்டர் வெர்ஷன் இந்தியாவோட மோஸ்ட் அஃபோர்டபுள் மற்றும் பட்ஜெட் பீப்புள் கேரியரா பார்க்கப்படுது. இதன் காரணமா சைலண்டா மாருதி சுசுகி ஈகோ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கார்கள் விற்பனையாகுது. பல இடங்கள்ல எம்ப்ளாயிஸோட கேப் சர்வீசஸ் ஆகவும் பிசினஸ்க்கும் இந்த கார்கள் பயன்படுறதுனால ஈகோவுக்கு தனி டிமாண்ட் இருக்கு. ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது மஹேந்திராவோட ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோ என் மற்றும் ஸ்கார்பியோ கிளாசிக்கோட கம்பைன் சேல்ஸ் வால்யூமா பதிமூணாயிரத்தி எழுநூத்தி பதினேழு கார்கள் விற்பனையாயிருக்கு. இவ்வளவு பெரிய எஸ்யூவிஸ் இவ்வளவு நம்பர்ஸ் விற்பனையாகிறது மஹேந்திராவோட சக்சஸ்க்கு முக்கியமான காரணமா இருக்கு. ஃபைனலா இந்தியாவோட நம்பர் ஒன் செல்லிங் செவன் சீட்டரா ஆப்வியஸா மாருதி சுசுகி எர்டிகா இருக்கு. பத்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவான விலையில பேஸ் வேரியன்ட் மற்றும் ஃபுல்லி லோடட் வேரியன்ட்டே பதினான்கு லட்சம் ரூபாய்க்கும் குறைவான விலையில கிடைச்சாலும் one point five litre naturally aspirated smart hybrid petrol engine, smooth மற்றும் ரிஃபைன் மட்டும் இல்லாம மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கு. செவன் சீட்டருக்கு பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகிற இந்த காம்பினேஷன் ரூரல்ல இருந்து அர்பன் செக்மெண்ட் வரைக்கும் சூப்பர் ஹிட்டா இருக்கு மாருதி சுசுகி எர்டிகா. இதன் காரணமா பதிமூணாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு கார்கள் விற்பனையாகி இந்தியாவோட நம்பர் ஒன் செவன் சீட்டரா மாருதி சுசுகி எர்டிகா இருக்கு. எர்டிகாவோட ரீபேஜ்டு வெர்ஷனான ரூமியான் மற்றும் அப்கிரேடட் வெர்ஷனான எக்ஸல் சிக்ஸ் அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தா கிட்டத்தட்ட இருபதாயிரம் கார்கள் மாருதி சுசுகி எர்டிகாவே விற்பனையாகுது. ஸோ நம்பர் ஒன் பொசிஷனுக்கு எர்டிகாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த லிஸ்ட் ஆஃப் செவன் சீட்டர்ஸ்ல உங்களுடைய ஃபேவரட் எது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
Bring back, bring back together.
Bring back hangouts and friends forever.
Bring back,
Bring back last minute meetings.
Hi Suzuki.
Hi.
Call Ridhi.
Calling.
Bring back the weekend getaways. Bring back romantic fairy tales. All those crazy summer days.
Bring it back now. Bring back
Everything we miss.
The next gen Ertiga with a stylish new design and advanced technology.
Together.